ஸோ தூக்கம் வரலைன்றதுக்காக வந்து அவங்க இது மாதிரி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்கல்ல, இது நல்ல அப்ரோச்சா?
ஹெவியாக சாப்பிட்றது, ஹேவிங் ஆல்கஹால், கெஃபைன், நிக்கோட்டின், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஸ்லீப் எஃபெக்ட் பண்ணும். நார்மலாகவே நம்மளுடைய மைண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 to 80,000 thoughts நம்மளுக்கு வரும்.
எவ்வளோ நேரம் ஒருத்தர் தூங்கணும்?
மெடிக்கல்லி 7 to 8 hours. ஒன்று வந்து அந்த படுக்கும் போதே தூக்கம் வர்றவங்க அவங்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குது. அதாவது அவங்களால வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் நான் பெட்டுக்கு போகிறது தூங்குறதுக்காக, பெட்டு அப்படிங்கிறது வந்து என் தூக்கத்துக்காக அப்படிங்கிறது கிளியராக மைண்டில் செட் பண்ணியிருக்காங்க. வேற எந்த சிந்தனையும் அவங்கள பாதிக்காமல் பார்த்துக்கிறாங்க. அந்த ரீலையுமே ஒன்று வந்து சிரிப்பாங்க, அடுத்த ரீலில் அழுவாங்க, இன்னொரு ரீலில் சிந்திப்பாங்க. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க எவ்வளோ எமோஷனல் சேஞ்சஸ் பாடியில் நடக்குது அப்படின்னு, எப்படி தூங்க முடியும்? ஸோ அதுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைரி எழுதுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த டைரியில் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, 5 விஷயம் நீங்கள் உனக்கு நல்லது என்ன நடந்தது.
வணக்கம் நந்தகுமார் சார்.
வணக்கம்.
ET Tamil சேனலில் வந்து வெல்த் கிரியேஷன் பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு நல்ல ரீச்சும் இருக்குது. அதே மாதிரி எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, வெல்த்தை எவ்வளோ நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறோமோ அதே மாதிரி ஈக்குவலாக நம்ம ஹெல்த்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் நான் உங்களை இன்வைட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து எர்லியாக பெட்டுக்கு போகிறாங்க, ரொம்ப லேட்டாகவும் பெட்டுக்கு போகிறாங்க. பட் காமனாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்போ போனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, அதுக்கு என்ன தான் காரணம் அப்படின்றது யாருக்குமே புரியல. ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது?
நீங்கள் அந்த ஆரம்பித்த ஆஸ்பெக்ட்லேருந்து என்னோட டேக்லைனே வந்து வெல்த் அண்ட் வெல்னஸ், ஹெல்த். அதாவது வெல்னஸ் இருந்தால் தான் நம்ம அந்த வெல்த் அனுபவிக்க முடியும். அதனால் வெல்த் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி ஹெல்த்தும் இம்பார்ட்டன்ட் தான். தூக்கத்துக்கு வந்து ஒரு மேஜர் நிறைய ரீசன் சொல்லலாம். ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் திங் வந்து நம்ம இன்றைக்கி லைஃப் ஸ்டைல், அதாவது நைட்டை ரெடியூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லலாம் சிம்பிள் வேர்ட்ஸில். நைட் ரெடியூஸ் பண்ணதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெலட்டோனின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது நம்மளுடைய பிரெயினில் செக்ரேட் ஆகிற ஒரு ஹார்மோன், பீனல் கிளாண்ட்லேருந்து செக்ரேட் ஆகிற ஹார்மோன். அந்த ஹார்மோன் is responsible for இந்த waking and sleeping state. So light இல்லாத டைமில் தான் இந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அதாவது நம்ம ரெட்டினா மூலமாக, கண் மூலமாக ஸ்டிமுலேட் ஆகுறது அது அந்த ஹார்மோன். ஸோ இருட்டாக அந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகுதுன்னா அந்த ஹார்மோன் வந்து நம்மளுடைய தூக்கத்தை வந்து ஹெல்ப் பண்ணும். Melatonin favours and helps to sleep.
இப்போ பிரெயினுக்கும் நம்ம தூக்கத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது.
கண்டிப்பாக கனெக்ஷன் இருக்குது, பிரெயினுக்கும் கனெக்ஷன் இருக்குது, நம்மளுடைய சிந்தனைகள் அதுக்கு அடுத்தது வருவோம். ஸோ இந்த ஹார்மோன் செக்ரேஷன் வந்து இப்போ கம்மியாகுது, வெளிச்சம் ஜாஸ்தி இருக்குது. என்ன பண்ணியிருக்கோம்னா டே லைட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். 12 மணி 1 மணி வரைக்கும் தூங்காமல் இருக்காங்க. அதனாலே வந்து இந்த ஹார்மோனல் செக்ரேஷன் கம்மியாகுது பாடியில். அது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம இந்த கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலையும் இது வந்து அந்த டே லைட், ஆர்டிஃபிஷியல் டே லைட்டை தான் இன்க்ரீஸ் பண்ணுறோம். இப்போ நிறைய பேர் ரிலாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்லேயே போய் படுத்துட்டு மொபைலை பார்த்துட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற லைஃப் ஸ்டைல் இது ஒன்று. இன்னொரு லைஃப் ஸ்டைல் நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக போய் நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கு போய் சாப்பிட்றது, ஹெவியாக சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ஹேவிங் ஆல்கஹால், கெஃபைன், நிக்கோட்டின், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஸ்லீப் எஃபெக்ட் பண்ணும். ஸோ ஃபிசிக்கலாக பயாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் தூக்கத்தை எஃபெக்ட் பண்ணும். ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் வந்து எமோஷ்னல் மென்டல் ஆஸ்பெக்ட், அதாவது ஓவர் திங்கிங், நிறையா வரி பண்ணுறது, பயங்கரமாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, படுக்க போகிற டைமில் வந்து நம்ம மைண்டை காம் பண்ணாமல் ரிலாக்ஸ் பண்ணாமல் நிறையா விஷயங்களை பற்றி கவலைப்பட்டுட்டு போய் படுக்கிறது, பெட்டில் படுத்துகிட்டே இந்த மாதிரி விஷயங்களை பற்றி வேலையில் என்ன ஆச்சு, பாஸ்ட்டை பற்றி யோசிக்கிறது, ஒர்க்கில் இருக்கிற ப்ராப்ளம், ஃபேமிலியில் இருக்கிற ப்ராப்ளம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ப்ராப்ளம், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், இதை பற்றியெல்லாம் யோசிக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஃப்யூச்சர் என்ன ஆகும், நாளைக்கு நான் எழுந்திரிக்கும் போது யார்கிட்டெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது, யார்கிட்டெல்லாம் நான் வந்து கடன் கொடுத்துருக்கேனோ, கடன் வாங்கியிருக்கேனோ, அவங்கள்ட்டெல்லாம் நான் என்ன பதில் சொல்லுவேன், என்ன பேசுவேன், என்னோட ஷேர் மார்க்கெட் ப்ரைஸ் எப்படி போகுது, இந்த மாதிரியான thoughts, what will happen to my stock. So all these kinds of, ஒன்று வந்து பாஸ்ட்டை பற்றி வரி பண்ணுறது, இன்னொன்று வந்து ஃப்யூச்சரை பற்றி வரி பண்ணுறது, நம்மளுடைய தூக்கத்தை எஃபெக்ட் பண்ணும்.
ஸோ தூக்கம் வரலைன்றதுக்காக வந்து அவங்க இது மாதிரி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்கல்ல, தூக்கத்துக்காக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது அப்படின்றது நல்ல அப்ரோச்சாக?
நல்ல அப்ரோச் இல்லை.
அதனால் என்னென்ன விளைவு,
எல்லா மெடிசன்ஸ்க்குமே வந்து சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குது. அது இப்போ நம்மளுக்கு தெரியும் இல்லையா, எல்லா மெடிக்கேஷன்ஸ்க்குமே சைட் எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ லாங் டேர்ம் வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து பாடியை மல்டிபிள் வேஸில் எஃபெக்ட் பண்ணும். I am not a medical doctor, அதனால் என்னென்ன ஆகும் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக வந்து there will be an impact on the body in various ways. ஏன்னா there are lot of side effect. So எந்த மெடிசனாக இருந்தாலுமே அந்த மெடிசனை டிபெண்ட் பண்ணி நான் தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு நல்ல அப்ரோச் கிடையாது. ஸோ அது வந்து ஒரு last resort for somebody who is not able to handle anything அப்படிங்கிறதான் பார்க்கணுமே தவிர, பட் இன்றைக்கி வந்து there are so many other ways, like exercise பண்ணலாம், யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், ப்ரீதிங் எக்ஸசைசஸ் பண்ணலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்டு பீப்புளோட ப்ரீதிங் ரேட் வந்து நம்மளுக்கு வந்து 12 to 16 இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெத் ரேட் ஒரு மினிட் வந்து நம்ம எவ்வளோ மூச்சு உள்வாங்கி வெளியில் விடுறோம் அப்படிங்க. ஸ்ட்ரெஸ்டு பீப்புளோடது வந்து ஜாஸ்தி இருக்கும், 20, 25, 30 கூட போகும் சொல்லுவோம். ஸோ அந்த ப்ரீதிங், டீப் ப்ரீதிங் இல்லாமல் இருக்கிறதுனாலே வந்து அவங்கள பாடி வந்து ரிலாக்ஸ் ஆகாது, காம் ஆகாது, அமௌண்ட் ஆஃப் ஆக்சிஜன் உள்ளே போகிறது கம்மியாகும். அதனாலேயே நிறைய ஃபிசிக்கல் ஹெல்த் இஷ்யூஸும் வரும் அவங்களுக்கு. ஸோ இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து நம்ம கற்றுக்கக்கூடிய டெக்னிக்ஸ், இதெல்லாம் நம்ம இந்தியன் கலாச்சாரத்தில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இதெல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்து ஓவரால் ஒரு 80-90% they can handle their sleep issues. Plus மைண்டை காமாக வச்சுக்கணும். அந்த மைண்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். Mental health is very very important, emotional health is very very important. அங்கே ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா they should consult an expert.
எவ்வளோ நேரம் ஒருத்தர் தூங்கணும்?
Medically 7 to 8 hours adults தூங்க வேண்டிய டைம் வந்து medically minimum 7 to 8 hours தூங்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த 7 to 8 hours தூங்கும்போது தான் நம்ம பாடியோட ஃபுல் ரிப்பேர் மெக்கானிசம் நடக்கும். டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் the பாடிக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டைம் இருக்குது அந்த ரிப்பேர் மெக்கானிசம் நடக்கிறது. ஸோ அந்த டைம் கொடுக்க வேண்டியது பாடியோட ஃபுல் கிளென்சிங் நடக்கிறதும் அந்த தூங்குற டைமில் தான். அந்த 7 to 8 hours நம்ம கொடுத்தா தான் அந்த பாடி ரிஃப்ரெஷ் ஆகிறதுக்கு உண்டான டைம் நம்ம கொடுக்குறோம். அது கொடுக்கல அப்படின்னா அது ஒரு அக்யூமுலேஷன் ஆகி தூக்கம் இல்லாய்மை, அதாவது லேக் ஆஃப் ஸ்லீப் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம கண்டிப்பாக போவோம். 4 மணி நேரம் தான் தூங்கினா போதும் அப்படின்லாம் சொல்கிறது வந்து not for ordinary people. எனக்கு கலைஞரை பற்றி தெரியல, but people who are என்ன சொல்கிறது, நிறைய ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம் அமௌண்ட் ஆஃப் ஸ்லீப் டைம் வேணும்னா கம்மியாகலாம், but still they can be healthy. But மெடிக்கலாக நீங்கள் கேட்டிங்கன்னா 7 to 8 hours.
இப்போ சில பேர் எல்லாம் சொல்லுவாங்கன்னா வந்து நான் டே டைம்லேயே வந்து அட்லீஸ்ட்டு ஒரு 2 to 3 hours தூங்கிடுவேன். மதியம் லஞ்சு முடிச்சுட்டு ஒரு 2 hours இல்லை 3 hours நான் தூங்குவேன். ஸோ எனக்கு வந்து ஈவினிங் வந்து ஒரு 4 hours sleep இருந்தாலும் அது எனக்கு காம்பன்சேட் ஆகிக்கிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அந்த மெக்கானிசம் அப்படின்றது சரியா?
அந்த மெக்கானிசமும் ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. 7 to 8 hours of ஸ்லீப்னு சொல்கிறது நம்ம அந்த நைட் டைம் தான் ஸ்லீப் சொல்கிறோம். அட்லீஸ்ட் பை அரௌண்ட் 10, 10:30 படுக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அது மினிமம் சொல்கிறேன். ஸோ அந்த நான் காலையில் தூங்குறேன் அப்படிங்கிறது வந்து இன்னொரு நிறைய பேருக்கு வந்து நைட்டு தூக்கம் இல்லை, ஏன் தூக்கம் இல்லைன்னு கேட்டிங்க இல்லையா, ஒரு ரீசன் வந்து இன்பிட்வீன் டே டைமில் தூங்குறதுனால தான் சம்டைம்ஸ் நைட் தூக்கம் வராமையும் இருக்குது. சின்னதாக ஒரு பிரேக் எடுக்கலாம், ஒரு நேப் எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு 30 minutes அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது வந்து okay. But 2 hours 3 hours டே டைமில் தூங்குறது நல்லது கிடையாது.
இப்போ தூக்கத்தை பற்றி பேசும்போது சார், சில பேர் வந்து படுத்தோடனே தூங்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து உடனே கொரட்டை வந்துடும், அவங்க வந்து சுற்றி என்ன நடக்குதுன்றே தெரியாது, காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக எந்திரிப்பாங்க, எதை பற்றியும் ஒரி பண்ண மாட்டாங்க. ஆனால் சில பேர் வந்து என்னதான் வேகமாக தூங்கினாலும் அவங்களுக்கு திருப்பி ரிப்பீட்டடாக வந்து இந்த ஓவர் திங்கிங் தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். காலையிலேருந்து அவங்க லைஃப்பில் என்ன நடந்தோ அதை பற்றி யோசிப்பாங்க, ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும்ல. இப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
ஒன்று வந்து அந்த படுக்கும்போதே தூக்கம் வர்றவங்கள அவங்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்குது. அதாவது அவங்களால வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் நான் பெட்டுக்கு போகிறது தூங்குறதுக்காக, பெட்டு அப்படிங்கிறது வந்து என் தூக்கத்துக்காக அப்படிங்கிறது கிளியராக மைண்டில் செட் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த சிந்தனையும் அவங்கள பாதிக்காமல் பார்த்துக்கிறாங்க. They're able to compartmentalise whatever is their issues. அதை கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி நான் படுத்தேன்னா நான் தூங்கணும், என் பாடிக்கு ரெஸ்ட் வேணும், அந்த ரெஸ்ட்டுக்கு உண்டான ப்ரையாரிட்டி மைண்டில் கொடுக்கறதுனால தான் அவங்களால தூங்க முடியுது. இல்லைன்னா அவங்களால தூங்க முடியாது. பட் அந்த மாதிரி that is a very good quality, நல்ல விஷயம். The other side ஏன் தூங்க முடியாமல் இருக்குன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி overthinking is one reason. Over திங்கிங்னா என்ன? ஓவர் திங்கிங்னா ஒன்று எய்தர் நடந்து முடிந்த விஷயம், பாஸ்ட், அதை பற்றி ஓவராக திங்க் பண்ணி அதை பற்றி கவலைப்பட்டு அதை ஏன் எனக்கு அப்படி ஆச்சு, எதனால் இப்படி வந்தது அப்படிங்கிறதுல அந்த ஒரு செயினில் போயிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா ஃப்யூச்சரை பற்றி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, என்ன ஆகிடுமோ ஏதாயிடுமோ அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு தாட்லேருந்து இன்னொரு தாட், அந்த தாட்லேருந்து இன்னொரு தாட், அந்த தாட்லேருந்து இப்படியே இதுக்கு பேர் தான் ஓவர் திங்கிங், ஆங்ஸைட்டின்னு கூட சொல்லுவோம் அதுக்கு. ஸோ இந்த மாதிரி தாட் ப்ராசஸில் அந்த செயினுக்குள்ளே மாட்டுறதுனால, அந்த லூப்புக்குள்ளே மாட்டுறதுனால அவங்களால மைண்டு ரிலாக்ஸ் ஆகாது, ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும் மைண்டு. அப்போ தூங்க முடியாது. தூங்கணுன்னா மைண்ட் அண்ட் பாடி ரிலாக்ஸ் ஆகணும்.
இப்போ நம்ம காலையிலேருந்து ஒர்க் பண்ணுறோம், ஒர்க் பண்ணி முடித்து வீட்டுக்கு போன பிறகு ரிஃப்ரெஷ் ஆன பிறகு பார்த்தோம்னா நிறைய தாட் ப்ராசஸ் வந்து வர ஆரம்பிச்சு. இப்போ இந்த ஓவர் திங்கிங் பற்றி பேசும்போது நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான் பெட்டில் படுக்கும்போது தான் எனக்கு வந்து நிறைய தாட் ப்ராசஸ் வருது, புது ஐடியாஸ்லாம் எனக்கு வந்து க்ரியேட் ஆகுது. ஸோ அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
நார்மலாகவே நம்மளுடைய மைண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 to 80,000 thoughts நம்மளுக்கு வரும் இன் அ டே. 70,000லேருந்து 80,000 தாட்ஸ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா 90% of these thoughts are old thoughts, பழைய சிந்தனைகள். நம்ம அரைச்சமாகவே அரைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அதில் வந்து ஒரு 80% வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ். ஸோ இதை வந்து ஆட்டோமேட்டிக் நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நேச்சுரலாகவே எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம். பட் இது என்ன ஆகுது அப்படின்னா, ஒர்க் பண்ணும்போது டே டைமில் ஆஃபீஸில் இருக்கோம், வேலை பார்க்குறோம், டிஸ்ட்ராக்ட் ஆகிடுறோம், ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணுறதுனால இந்த தாட்ஸ் எல்லாம் எங்கேயுமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. பட் வேலையெல்லாம் முடிச்சு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு குளியல் போட்டிங்கன்னா ரிலாக்ஸ் ஆன உடனே நம்மள்ட்ட இருக்கிற அந்த உள்ளே இருக்கிற டீப் சீட்டட் நெகட்டிவ் தாட்ஸ், அது வந்து நம்ம அகெயின் ஒர்க்கை பற்றி இருக்கலாம், ஃபேமிலி இருக்கலாம், ரிலேஷன்ஷிப், மூணு ஏரியாவில் தான் மெயினாக பிரச்சனை வருது. ஒன்று ஹெல்த்து, உடம்பு சரியில்லை அந்த மாதிரி ப்ராப்ளம். இன்னொன்று வந்து வெல்த், மணி ரிலேட்டட் ப்ராப்ளம். மூணாவது ரிலேஷன்ஷிப்ஸ். இந்த மூணு ஏரியாவில் தான் நம்மளுக்கு மேஜராக பிரச்சனை வருது. ஸோ இதுக்கு ரிலேட்டடான இருக்கிற தாட்ஸ் எல்லாம் சர்ஃபேஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து நம்ம மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற டைமில் இந்த மாதிரி தாட்ஸ் வர ஆரம்பிக்கும். அதாவது வேலையிலேருந்து இல்லைன்னா ரொம்ப சீரியஸான ஒர்க் ஏரியாலேருந்து நம்ம ரிலீஸ் ஆகி வரும்போது the other personal things comes out. அதில் நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்கிறதுனால அந்த தாட்ஸ் நம்ம ஈவினிங் வருது.
இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போய் பேசும்போது டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, தூக்கம் வராததுக்கு முக்கியமான காரணம் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஓவர் திங்கிங். ஓவர் திங்கிங் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். இந்த உலகம் வந்து உங்களால் பெரிய ஒரு மாற்றத்தெல்லாம் அடையாது. நாளை காலையில் உங்களுடைய ரெகுலர் ஒர்க்குக்கு தான் நீங்கள் போகணும். அதனால் வந்து ஓவர் திங்கிங்கை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஆஸ்பெக்டாக தெரியலையா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஓவர் திங்கிங்கிறதுனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனை வருது அப்படின்றப்ப எப்படி அதை ஸ்டாப் பண்ணுறது, எப்படி ஓவர் திங்கிங் பண்ணுறதை வந்து நம்ம வந்து தவிர்க்கிறது?
ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து நான் முதல்ல ஒத்துக்கணும், ஐடென்டிஃபை பண்ணணும். நான் இந்த மாதிரி ஓவர் திங்க் பண்ணுறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு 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 தாட்டை பிடிச்சிட்டு நான் அதுக்கு பின்னாடியே போயிட்டுருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என்ன ஏதாவது சொல்லிட்டீங்க காலையில், இல்லை என்னை பார்த்து விஷ் பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னா, ஸ்டீவ் என்ன கண்டுக்கல, என்ன ஏன் கண்டுக்கல, மேபி அவருக்கு என்ன பிடிக்கலையோ, நேற்று நான் அந்த மாதிரி சொன்னதை வந்து ஏதோ அவர் தப்பாக எடுத்துக்கிட்டாரோ, இல்லை வேறு யாராவது என்னை பற்றி ஏதாவது சொல்லிட்டாங்களோ, இதுதான் ஓவர் திங்கிங். ஸோ தேவையே இல்லாத ஒரு விஷயத்த 90% ஆஃப் the time தேவையே இல்லாத ஒரு விஷயத்த நானே இமேஜின் பண்ணி அதுக்கு நானே ஆன்சர் கொடுத்து உங்களோட மைண்டை வேற நான் ரீட் பண்ணி அந்த லூப்புக்குள்ளே போயிட்டுருக்கேன். ஸோ இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹேபிட், ஒரு பேட்டர்ன். ஸோ சிலவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு டெண்டன்சி இருக்குது டு திங்க் ஓவர். ஸோ அந்த டெண்டன்சியை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணுன்னா, நான் ஏன் இந்த மாதிரி திங்க் பண்ணுறேன், அதுக்கு நான் நேராக போய் ஸ்டீவ்கிட்ட கேட்டலாமே அப்படிங்கிற மாதிரி வரணும். ஸோ அந்த தாட் ப்ராசஸை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும். நான் ஓவர் திங்க் பண்ணுறேன் அப்படிங்க ஐடென்டிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதை நான் நேம் பண்ணணும். இது என்ன மாதிரி தாட்டு, இது என்ன என்னோடய ஃபியரா, இது என்னோட ஆங்கரா, இது என்னோட ரிவெஞ்சா, பழசை பற்றி நினச்சிட்டு இருக்கேன்னா, இல்லை நடக்க போகிற விஷயத்தை பற்றி நினச்சிட்டு இருக்கேன்னா, என்ன நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அண்ட் நேமிங் நான் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இதை நான் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணி நேம் பண்ணிட்டேன்னா என்னால் அடுத்த ஸ்டெப்புக்கு வர முடியும். ஸோ இப்போ அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, come back to the present அப்படிம்போம். ஒரு கிரவுண்டிங். இப்போ நான் எங்கே இருக்கேன், இந்த விஷயம் நடக்கவே இல்லை, நாளைக்கு இருக்கிற ஒரு வேலை, இல்லைன்னா நாளைக்கு நான் பண்ண போகிற ஒரு வேலை, அது அப்போ பார்த்துக்கலாமே, இப்போ எதுக்கு நான் அதை பற்றி கவலைப்படணும்? So coming back to the present. So இப்போ நான் எங்கே இருக்கேன், இப்போ இருக்கிற வேலை என்ன, நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ என்னோட சென்சஸ் எல்லாம் நான் இங்கே டு the present கொண்டு வரேன். It's called grounding.
ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னே இதெல்லாம் புரியுது. காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம வந்து ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருக்கோம், அந்த மாதிரி எதுவுமே நடக்க போகிறதில்ல, நம்ம ஏன் வந்து தேவையில்லாமல் நம்ம நைட் ஃபுல்லாக 12 மணி நேரம் அதை பற்றி திங்க் பண்ணோம் அப்படின்றது எல்லாமே வந்து காலையில் புரியுது. ஆனால் கரெக்டாக வந்து ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி ஓவர் திங்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து அவங்க வந்து அப்படியே அவங்களுடைய தூக்கத்தை அப்படியே கெடுத்துக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்? அதை எப்படி அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது அப்படின்றதான் என்னுடைய கேள்வி.
See, அது மெத்தட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்பர் 1, நான் எப்போ ஓவர் திங்க் பண்ணுறேன்னு நான் ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஈவினிங் ஓவர் திங்க் பண்ணுறேன், இல்லை நைட் 9 மணிக்கு மேலே எனக்கு ஓவர் திங்கிங் வருது, எப்போ வருது, ஏன் வருது, ஒன்று ஐடென்டிஃபை பண்ணுறேன் அந்த டைம். ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணலான்னா, அதுக்கு ஒரு டைம் செட் பண்ணலாம். அதாவது நான் வந்து டெய்லி 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கவலைப்படுவேன், அது வரைக்கும் கவலைப்பட மாட்டேன். ஸோ என்ன கவலை எனக்கு டே டைமில் என்ன வந்தாலும் இப்போல்லாம் நான் இதை பற்றி கவலைப்படுறதில்ல, உனக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறேன் நான், 7 to 8 நீ என்ன வேணா வா, அந்த நேரம் நான் கவலைப்படுறேன், அழுவுறேன், எது வேணால் செய்கிறேன் அப்படின்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணலாம். Fixing a time for worrying, இது வரி தான் கரெக்டாக. ஸோ ஃபிக்ஸிங் அ டைம் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த டைமில் தான் நான் அதை வந்து கவலைப்பட போகிறேன். அது வரைக்கும் நான் இதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. Let's say எனக்கு யாருக்காவது பணம் கொடுக்கணும், கடன் வாங்கியிருக்கேன், I to pay, எப்படி பே பண்ண போகிறேன்னு தெரியல. அது காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கு 10 மணிக்கு என் வேலை பண்ணுற டைமில் இது வரும்போது இப்போ நான் இதை பற்றி நினைக்க போகிறதில்ல. சாயந்தரம் 7 மணிக்கு அதுக்குன்னு ஒரு டைம் செட் பண்ணியிருக்கேன், அந்த டைமில் இதை பற்றி கவலைப்படலாம் அப்படின்னு ஒரு டைம் அலோகேட் பண்ணுறது. இப்படி பண்ணும்போது பிரெயின்ட்ட என்ன சொல்கிறோன்னா, ஏ இது மட்டும் இல்லை, உனக்கு வேறு நிறைய வேலை இருக்குது, இதுக்குன்னு நான் இவ்வளோ தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு நம்ம பிரெயினுக்கு நம்மளாவே ஒரு மெசேஜ் கொடுக்கும். So that is second method. மூணாவது மெத்தட் வந்து இப்போ டீப் ப்ரீத்திங் பண்ணலாம், யோகா பண்ணலாம், பிராணாயாமம் பண்ணலாம். இது எல்லாமே வந்து அந்த பிரெயினோட ஸ்பீட் ஆஃப் தாட்ஸை வந்து கம்மி பண்ணும். அண்ட் படுக்கிற டைமில் இது ஓவர் திங்கிங் வருதுன்னா ரிலாக்ஸேஷன் எக்ஸசைசஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கால்லேருந்து அப்படியே ஆரம்பித்து நம்ம மசில்ஸை வந்து ப்ரொக்ரெசிவாக அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் கூட பிரெயின் வரைக்கும் ரிலாக்ஸ் பண்ணால், அந்த மாதிரி பண்ணாலும் நம்மளுக்கு வந்து ஸ்லீப்பும் நல்லா வரும், இந்த தாட் ப்ராசஸும் கம்மியாகும். மல்டிபிள் மெத்தட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணணும், எதனால் வருது, ஏன் வருது, அந்த தாட்ஸை சேலஞ்ச் பண்ணலாம். இது நிஜமாவே ரியலாக நடந்துருச்சா, இது நடக்கலையே, இல்லை நடந்து முடிஞ்ச விஷயமாச்சு, இப்போ அதை பற்றி கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம், எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன், இப்போ அதை பற்றி கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம், அடுத்த எக்ஸாம் எழுதணும், அரியர்ஸ் வந்ததுன்னா பரவாயில்ல எழுதணும், அவ்வளோதானே, யாரும் சாவ போகிறதெல்லாம் கிடையாது. ஸோ ப்ராக்டிக்கலாக அந்த தாட்ஸை சேலஞ்ச் பண்ணுறது அது ஒரு மெத்தட். ஸோ இன்னொரு மெத்தட் வந்து யூஸிங் சம் டூல்ஸ், இந்த மாதிரி இப்போ ப்ரீத்திங் எக்ஸசைஸ், பிராணாயாமா.
அதே மாதிரி பெட் அப்படின்னா படுக்க போகிற டைமில் bed is only meant for sleeping அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பெட்டில் உட்காந்து படிக்கிறாங்க, பெட்டில் உட்காந்து டிவி வாட்ச் பண்ணுறாங்க, பெட்டில் உட்காந்து மொபைல் நோண்டுறாங்க. அப்போ நம்ம பிரெயினுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறோன்னா, இந்த பெட்டில் வந்து பாக்கி தூக்கத்தை தவிர பாக்கி இருக்கிற வேலையும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் நம்ம கொடுக்குறோம். அது தப்பான மெசேஜ்.
நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோமோ அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
என்ன ஃபீட் பண்ணுறோமோ அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ பிரெயினுக்கு வந்து நம்ம மைண்டுக்கு வந்து என்ன மெசேஜ் இருக்கணும்னா, பெட் அப்படின்னா மென்ட் ஃபார் ஸ்லீப்பிங். ஸோ அங்கே வேறு வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அண்ட் இன்னொரு இப்போ வந்து நடக்கிற ஒரு பெரிய மோசமான விஷயம் என்னென்னா ரீல்ஸ். ஒவ்வொரு ரீலும் ஒவ்வொரு எமோஷன்.
அதான் இப்போ ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காரு, ஒய்ஃப் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க, குழந்தைங்க ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த ரீலையுமே ஒன்று வந்து சிரிப்பாங்க, அடுத்த ரீலில் அழுவாங்க, இன்னொரு ரீலில் சிந்திப்பாங்க. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் எவ்வளோ எமோஷனல் சேஞ்சஸ் பாடியில் நடக்குது அப்படின்னு, எப்படி தூங்க முடியும்? அதனால தான் மினிமம் 1 hour முன்னாடியாவது இதெல்லாமே கட் பண்ணிடுது.
சார், இப்போ நெகட்டிவ் தாட்ஸ் தான் வந்து தூக்கத்தை கெடுக்குது அப்படின்றது சொல்கிறீங்க மேஜராக.
மேஜராக.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் கான்வர்சேஷன் ஈவினிங் டயத்தில் பண்ணுவாங்க. ஒரு 8 o'clock 9 o'clock போல் சாப்பிட்டு ஒரு வாக் பண்ணிவிட்டு வந்து ஃபோன் கால் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோன் கால் வந்து எப்படிப்பட்ட ஃபோன் காலாக இருக்கணும், ஏன் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டில் போகக்கூடிய ஃபோன் காலாக இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம ஆஃப் the ரெக்கார்டாக பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க. அதை கூட வந்து நேயர்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
நல்ல கான்வர்சேஷன்ஸ் எப்போவுமே நல்லது தான். ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன், ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிறோம், ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் பேசுகிறோன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். எப்போவுமே வந்து நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஃபீலோட படுத்தோம்னா தூக்கம் நல்லா வரும். நம்ம மைண்ட் ஃப்ரேமும் நல்லாயிருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கும், காமாக இருக்கும். மைண்ட் ரிலாக்ஸ் ஆனால் தான் தூக்கம் வரும். பட் ஏன் வந்து அந்த எமோஷன்ஸ் நம்ம வந்து இப்போ ஒரு கான்ஃப்ளிக்ட் இல்லைனா ஒரு சண்டை போடுற மாதிரியான இதுக்கு ஏன் போகக்கூடாது அப்படின்னா, நம்மளுடைய எமோஷனல் எஃபெக்ட் எல்லாமே வந்து ஈவினிங் டைமில் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, மூன், அதாவது கிராவிட்டி, அது வந்து இப்போ சயின்டிஃபிக்காக வந்து கூட நிறையா அக்னாலேஜ் பண்ண ஆரம்பித்தாங்க. எஃபெக்ட் ஆஃப் இப்போ நம்ம ஹை டைட்ஸ் அண்ட் லோ tides வருது, மூனோட எஃபெக்ட்னால தான் அது வருது. ஸோ நம்ம emotions are also like நம்ம பாடியில் அவ்வளோ தண்ணி இருக்குது, emotions are like water. So evening time பார்த்தீங்கன்னா நம்ம எமோஷனல் ஸ்டேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் நிறைய பேருக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூ, அவங்களோட எமோஷனல் இஷ்யூ, சண்டேலாம் போட்டாங்கன்னா நிறைய சண்டை போடுவாங்க. பழைய காலத்துலலாம் சொல்லுவாங்க, ஏதாவது பிரச்சனை இருந்தால் ராத்திரி பேசாத,
அன்பாக பேசுனா ரொம்ப அன்பாக இருக்கும், கோவமாக பேசுனா ரொம்ப கோவமாக இருக்கும்.
ரொம்ப கோவமா நைட்டு வந்து பிரச்சனைகளாக நான் வந்து ராத்திரி பேசாதீங்க, விளக்கு வச்சதுக்கப்புறம் சண்டை போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்
அதோட சயின்டிஃபிக் பேக்ரவுண்ட் இதுதான். நீங்கள் வந்து அந்த நெகட்டிவ் எமோஷனை இன்க்ரீஸ் பண்ணிடு. பாசிட்டிவ் எமோஷனாக இருந்தாலும் இன்க்ரீஸ் ஆகும், நெகட்டிவ் எமோஷன் இருந்தாலும் இன்க்ரீஸ். ஸோ நல்ல விஷயங்களை பேசலாம், நல்ல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம், ஃபேமிலியோட உட்காந்து ஒரு நல்ல சினிமா பார்க்கலாம், ஒரு காமெடி சேனல் பார்க்கலாம், அதெல்லாம் நல்லது படுக்க போகிறதுக்கு முன்னாடி. பட் ப்ராப்ளமேட்டிக்காக சண்டை, ஃபைட்டு, டெரர் இந்த மாதிரியெல்லாம் பார்க்காம இருந்தால் ரொம்ப நல்லது பாடியோட எமோஷனுக்கு. ஸோ அந்த எமோஷனல் ஸ்டேட் காமா, அதனால தான் கெட்ட கெட்ட கனவும் வரும் நைட்டு. ஸோ பாடியோட எமோஷனல் ஸ்டேட் வந்து காம் அண்ட் பீஸ்ஃபுல்லாக இருந்தால் ஆல்வேஸ் ஸ்லீப்பும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைரி எழுதுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த டைரியில் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, 5 விஷயம் நீங்கள் உனக்கு நல்லது என்ன நடந்தது. நார்மலாக நம்ம நம்மளையே அப்ரிஷியேட் பண்ண மாட்டோம். நம்ம நல்லது நடந்தது நம்மளை பற்றி நம்ம நல்லது சொல்லவே மாட்டோம். நம்ம அடுத்தவங்களை பற்றியாக சொல்லுவோம், நம்மளை பற்றி சொல்ல மாட்டோம். So 5 things to appreciate yourself, then 4 things to be thankful for.
நாலு பேருக்கு நன்றி சொல்கிறது, நாலு பேருக்கும் நாலு விஷயத்துக்கும் இந்த டேபிள் கூட நன்றி சொல்லலாம். ஸோ நாலு விஷயத்துக்காக நீ தேங்க்ஃபுல்லாக இருக்கியா? So write four things to be thankful for and then write three things to do the next day. நாளைக்கு முக்கியமான மூணு விஷயம் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் 5-4-3 ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த ஒரு டைரியில் வந்து நம்ம இதை எழுத ஆரம்பித்தாலே நம்மளுடைய மைண்ட் வந்து இதை எழுதி முடிக்கும் போதே ஒரு நல்ல ஃபீல் இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி வரும், நாளைக்கு நான் இந்த மூணு விஷயம் பண்ணணும் அப்படின்னு. அந்த மூணு விஷயம் நான் நாளைக்கு பண்ணாலே எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த டைரியில் என்னால் அதை எழுத முடியும். அந்த 5ல் 3 ஆல்ரெடி நான் கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். So by the time you are going to sleep, you will be in a good state of mind.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.